ரோமர் 1.
நான் ஜெபம் பண்ணும் போதெல்லாம் இடைவிடாமல் உங்களை நினைத்து கொண்டிருக்கிறதை குறித்து தமது குமாரனுடைய சுவிசேஷத்தினாலே என் ஆவியோடு நான் சேவிக்கிற தேவன் எனக்கு சாட்சியா இருக்கிறார்.
நேற்றைக்கு நம்ம ஏற்கனவே லேட்டாக சொன்னேன், இது ஒரு பொருத்தனை இல்லைன்னு சொன்னா இது ஒரு நிபந்தனை, தன் ஆத்மாவில் செய்து கொண்ட ஒரு நிபந்தனை. பவுல் ரோமருக்கு வேண்டி ஜெபிக்கிற ஒரு ஜெபம். எதனால ரோமருக்காக ஜெபிக்கிறாருன்றத பார்க்கணும். அதுல 8வது வசனத்துல, உங்கள் விசுவாசம் உலகமெங்கும் பிரசித்தியானபடியினாலே முதலாவது நான் உங்களுக்கு எல்லாருக்காகவும் இயேசு கிறிஸ்து மூலமா என் தேவனை ஸ்தோத்தரித்தேன். அப்ப எதனால ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு? அதாவது விசுவாசம் உலகம் முழுவதும் ரோமா சபையினுடைய விசுவாசம் உலகத்துல சாட்சி உண்டாயிருச்சு. இன்னைக்கு நம்ம நிறைய நேரங்களில் நம்ம விசுவாசம் அறிமுகமாகும் போது பவுல் என்ன சொல்றாரு? நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எதுக்கு வேண்டி நான் ஜெபிக்கிறேன்னு சொல்றாருன்னு சொன்னா 10வது வசனத்துல இருக்கு, நீங்கள் ஸ்திரப்படுவதற்காக ஆவிக்குரிய சில வரங்களையும் உங்களுக்கு கொடுக்கும்படி. நம்ம எதுக்காக ஜெபிக்கணும்? அதாவது ஒண்ணுக்கு ஒருவர் ஒருவர் எதுக்காக முத விசுவாசம் பிரசித்தமாவதற்கு, பெருகுவதற்கு. ரெண்டாவது எதுக்காக ஜெபிக்கணும்னு சொல்லியிருக்காங்க? ஆவிக்குரிய வரங்கள் உண்டாகும்படியா. நம்ம ஜெபம் பண்ணி போட்டு ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. எல்லாரையும் ஒருவர் ஒருவர் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றோம். இந்த ஜெபம் எல்லாம் நினைக்கிறது என்ன தெரியுமா? நம்ம சும்மா ஒரு குடி மோசமா நடக்கும், அவனுங்க ஜெபம் பண்ணுங்க. இந்த ஜெபம் எல்லாம் ஒரு ஆளு ஜெபம் பண்ணுனா ஆண்டவர் ஒண்ணு செய்திருவார் அப்படின்னு நினைக்கிறாங்க. நிச்சயமா மாட்டார். அதாவது ஜெபத்துக்கு பதில் உண்டாகும். பதில் உண்டாகும்னா அவன் விசுவாசியா இருக்கணும். ரெண்டாவது, எப்ப ஜெபத்துக்கு பதில் உண்டாகும்னு சொன்னா அவன் நெருக்கப்படுகிற நேரமா இருக்கு. நெருக்கப்படுதல்னா விசுவாசியுடைய நெருக்கத்துல தேவை நிறைந்த நேரங்கள், நெருக்கங்கள், யாருடைய நெருக்கத்துல யாருடைய. மூணாவது எதுக்காக எப்ப ஜெபம் கேட்கப்படும்னா விசுவாசிகளுடைய சாட்சி ஏற்படும்படியா நம்ம ஜெபம் பண்ணா ஜெபங்கள் கேட்கப்படும். சும்மா எல்லாத்துக்கும் குடிகாரனுக்காக ஜெபம், நம்ம ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்கோம்னா இவ்வளவு வருஷமா நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம். நான் நேரே சொன்னேன் அவங்களுக்கு, என்ன ஜெபம் பண்ணினாலும் அந்த ஜெபம் என்னது தெய்வ சமூகத்துல எட்ட போறது கிடையாது. நம்ம ஆமா ஆமான்னு சொல்லலாம். ஆனா விசுவாச ஜெபம், ஒரு ஆளுக்கு ஜெபிக்கும் போது ஜெபிக்கிற ஆளுடைய விசுவாசத்தினால அந்த பிசாசின் பிடியில, உண்மையிலே பிசாசின் பிடியில நேற்றுக்கு அது ஒரு நல்ல ஒரு பாடமாக தான் இருந்து எனக்கு அது சிந்தனையை தேவன் தந்தது அற்புதமான ஒரு சிந்தனையாகும். இந்த ஸ்நான அந்த சிந்தனையில அது ஏற்கனவே எழுதப்பட்டது தான், அந்த ஆதரவு எழுதி வச்சிருந்தது தான். அதாவது ஸ்நானம் எல்லா பெற்றோரும் செய்கிற ஒரு ஒருத்தனை அங்க வீழ்ச்சி அடைஞ்ச வாலிபம் தகர்ந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்கு. நம்ம இதெல்லாம் யோசிக்கிறது கிடையாது. வீழ்ச்சி அடைஞ்சாங்க, இப்போ வாலிபத்துக்கு தான் ஜெபிக்க சொன்னாங்க. இன்னும் இந்த ஜெபம் தேவன் ஏற்றுக்கொள்வாரா? அதான் நான் ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டே இருந்தேன். அப்ப ஆண்டவர் ஏற்றுக்கொள்வார். எப்ப ஏற்றுக்கொள்வாரு? மனம் திரும்ப மனசு இருந்தா ஏற்றுக்கூடாது. இப்ப 38 வருஷம் கிடக்கான், அவனை பார்த்து என்ன சொல்றாரு? சுகமாக உனக்கு மனசு உண்டான்னு கேட்டாரு. மனமில்லாத ஒருத்தனுக்கு போய் நம்ம என்னதான் ஜெபம் பண்ணினாலும் அந்த ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். மனமில்லாத ஒருத்தனுக்காக, அதாவது எனக்கு வாலண்டியரா தனக்குள்ள அழிவை தேடுகிற ஒருத்தனுக்காக நான் ஜெபம் பண்ணி அவனை சரியாக்குவேன்னு சொல்ற சில ஊழியக்காரங்க இருக்கலாம், என்ன பண்ண முடியாது. அதனால நான் இதுல எதை சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னா, நம்ம வருஷங்களா ஜெபிக்கிறோம், இந்த ஜெபம் என்னாச்சு? ஜெபம் என்னையால ஜெபம் எதுக்காக செய்யப்படுகிறோம், எதுக்காக செய்யப்படணும், அதான் நான் இன்னைக்கு சொல்ல ஆசைப்படுறேன். எதுக்கு வேண்டி நம்ம ஜெபிக்கணும்?
இப்போ அதுல 6வது வசனத்தை வாசிங்க. சகல ஜாதிகளையும் அவருக்குள் இயேசு கிறிஸ்துவினாலே அழைக்கப்பட்டவர்களாகிய உங்களையும் தமது நாமத்தின் நிமித்தம் விசுவாசத்துக்கு கீழ்ப்படியும் பொருட்டு எங்களுக்கு கிருபையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் அளித்திருக்கிறார். அப்ப ஜெபம் எதுக்காக செய்யணும்? இங்கே இருக்கு, அழைப்பு உண்டாகும்படியாகவும் விசுவாசம் வளரும்படியாகவும் அந்த விசுவாச சாட்சி உண்டாகும்படியாகவும். அடுத்து என்ன சொல்லியிருக்கு? வரங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாகவும். தேவ அழைப்பு வேணும் விசுவாசத்துக்காய். தேவ அழைப்பு, அதாவது தேவன் யார் இருந்தாலும் சரி, தேவன் அழைக்கணும்னு சொல்லி தேவ அழைப்புக்கு வேண்டியா, இல்லை தெய்வ சத்தம் கேட்பதற்கு வேண்டி ஒரு மனுஷன் இப்ப அந்த பையனுக்கு ஜெபிக்கலாம். இப்படி, ஆண்டவரே அவன் உம்மை அறிய நாங்கள் ஜெபிக்கிறோம், அவன் திரும்ப ஜெபம் பண்ணுங்க, அவன் என்ன நல்லாக்கி எனக்கு தாருங்க. அவன் தேவனை அறியணும். ஐயோ, அவன் பிறந்ததுல கிறிஸ்தவன், அவன் பிறந்ததுல இருந்து கிறிஸ்தவன், பிறந்தவொடனே ஞானஸ்நானம் எல்லாம் கொடுத்த அதனுடைய இதுதான் நேற்றுக்கு ஆண்டவர் என்னது தெளிவா படிச்சு தந்தார். ஏன் இப்ப வந்து தெய்வ அழைப்பு, விசுவாசம், விசுவாச சாட்சி, அடுத்தது ஆவியின் வரங்கள். இந்த காரியங்களுக்காக ஜெபிக்கணும்னா சாதா ஜெபிக்க முடியாது. அப்ப அந்த ஜெபம் எப்படிப்பட்டதா இருக்கும்? அது பொருத்தனை எடுத்த ஒரு நபரால தான் ஜெபிக்க முடியும். நான் இப்ப எல்லாருக்கும் ஊழியமும் ஒண்ணு போல இருக்காது. சிலருக்கு வாலிப ஊழியம் இருக்கும், சிலருக்கு சிறு பிள்ளைகளுடைய மத்தியில ஊழியம் இருக்கும், சிலருக்கு பெரியவங்களுடைய எல்லாருக்கும் அதாவது சுவிசேஷ ஊழியம் இருக்கும். இந்த சுவிசேஷ ஊழியக்காரங்க மட்டும்தான் வாலிபர்களை ஆண்டவர்கிட்ட இழுக்க முடியும். இப்ப நான் வந்து வசனத்தை நம்ம டீச்சர், நம் போதகர்னு சொல்லலாம், இல்லை டீச்சர். அவ ஒரு வேதத்தை போதிக்கிறவனால அவனை இழுத்து கொள்ள முடியுமான்னு அந்த வரம் இல்லையே எனக்கு, இப்போ வரம் தேவையா இருக்கு. அதனால நம்ம என்ன ஜெபம் ஒரு ஆளுக்காக ஜெபிக்கும் போது தேவ அழைப்பு கேட்கும்படியாக ஜெபிக்கலாம், விசுவாசத்துல வளரும்படியாக ஜெபிக்கலாம், விசுவாச சாட்சி உண்டாகும்படியாக ஜெபிக்கலாம். வரங்கள் விசுவாசிகளுக்கு தேவன் வரங்களை கொடுக்கும்படியாக ஜெபிக்கலாம். என்ன வரங்கள்? ஆவிக்குரிய வரங்கள். நான் வேற எந்த காரியத்தையும் சொல்லல. தான தர்மங்களுடைய காரியங்களுக்கெல்லாம் ஆவிக்குரிய வரங்கள். அதுலயும் நீங்கள் நிலைத்திருக்க, இதுல விசுவாசத்துல நிலைத்திருந்தா தான் வரமும் கிடைக்கும். இன்னைக்கு எல்லாரும் உள்ள வந்த உடனே வர வேணும்னு நினைப்பாங்க. 2 நாள் ஜெபம் பண்ண உடனே வர வேணும்னு நினைப்பாங்க. 2 நாள் ஆவிக்குரிய பின்ன உள்ள வந்த உடனே எல்லாருக்கும் வரம் இருக்கிறது போல நினைப்பாங்க. அப்படியெல்லாம் இருக்க முடியாது. அப்ப ஜெபம் எதுக்கு? ஒரு ஒருவர் ஜெபிக்கும் போது மெயினா மனசுல கொள்ள வேண்டிய காரியங்கள், ஒரு ஆளுடைய தெய்வ அழைப்பை பெற்றுக்கொள்வதற்கும், விசுவாசம் உருவாவதற்கும், விசுவாச சாட்சி உண்டாவதற்கும், அடுத்தது இருக்கும் விசுவாசத்துல ஸ்திரப்பட்டு வரங்கள் அவர்களில செயல்படுவதற்காகவும் ஜெபிக்கணும். அப்பதான் அந்த ஜெபம் யாருக்கு செய்ய முடியும் அப்படின்னு கேட்டா, பொருத்தனையோடு, அதாவது ஜெபத்துல பொருத்தனை உள்ளவர்கள். பண்ணலாம் தான் தீர்மானிச்சுதான் ஆண்டவர்கிட்ட வந்தோம். இப்ப நம்ம என்னதான், இப்ப நம்ம ஆளுகள் எல்லாம் என்னதான் பிரசங்கம் கேட்டாலும் இருந்தது போல இல்லைன்னு உள்ளது நமக்கு நல்லாவே தெரியும். 4 வருஷம் ஜெபம் பண்ணிக்கிட்டு ஓடின கேஸ் கட்டுறதுக்கு, அதாவது தன்னை திருத்திக் கொள்ள மனசு இல்லாத எந்த நபருடைய ஜெபமும் தெய்வ சமூகத்துல ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். நம்ம நினைக்கிறோம், இவங்க 4 வருஷமா ஜெபம் பண்ணாங்களே, அவங்க நிலைத்திருக்க முடியாது, ஸ்திரப்பட முடியாது. 4 இல்ல 40 வருஷம் நீ ஜெபம் பண்ண, 40 வருஷம் ஜெபம் பண்ணினாலும் தேவனில நிலைத்திருக்கிறது கடினமான காரியம். தேவனில நிலைத்திருக்கிறது கடினமான காரியம். நம்ம நினைக்கிறது ஈஸியான சப்ஜெக்ட்னு நிச்சயமா கிடையாது. தேவனுக்குள்ள 4 வருஷம் ஜெபம் பண்ணாங்க, ராப்பகல் விடாம பிடிச்சாங்க, என்னாச்சு? அவ்வளவுதான். 40, நான் தான் சொல்றேன்ல, நீ 40 வருஷம் ஜெபம் பண்ணலாம். அந்த ஜெபம் பொருத்தனை உள்ள ஒரு ஜெபமா இருக்கணும். பொருத்தனையோடு ஜெபிக்கிற ஜெபத்துல மட்டும்தான் அதுல ரிசல்ட்டுன்னு இருக்கும். அங்க அதாவது நம்ம ஜெபிக்க ஜெபிக்க ரிசல்ட் இருக்கும். நம்ம பார்க்குற ரிசல்ட் எல்லாம் வேற. ஆனா தேவனுடைய அழைப்புக்கு வேண்டி ஜெபிக்கிறோம். எதுக்காக நாங்க ஜெபிக்கிறோம்? தெய்வ அழைப்பு உண்டாகும்படி, விசுவாசம் உண்டாகும்படி, விசுவாச சாட்சி உண்டாகும்படி, விசுவாசத்துல ஸ்திரப்பட்ட ஆவிக்குரிய வரங்கள் அதுல பிரகாசிக்கும்படி. அப்ப அதுல ஒவ்வொருத்தரும் பிரகாசிக்கணும். அப்போ இந்த ஜெபம் ஜெபம் சொன்னேன், சும்மா சாதா ஜெபிக்கிற ஒரு ஜெபம் அல்ல. நம்ம எல்லாரும் என்ன, ஆண்டவரே அவனை ஆசீர்வதியும், இவனை ஆசீர்வதியும், இப்படி ஆசீர்வதியும், அதை கூட இதை கூட. தெய்வ அழைப்பு உண்டாகட்டும். ஜாதிகளுக்குள்ள தேவனுடைய அழைப்பு வெளிப்படணும். மாம்சமான எல்லா மனுஷனும் தெய்வ சத்தம் கேட்கிற ஒரு ஊழியம் உண்டாகணும். அப்போ நம்ம அழைப்பும் நம்முடைய ஜெபமும் ஒரு காரியத்தை நமக்கு தெளிவா படிப்பிக்கும். எதை படிப்பிக்கும்னா, நம்முடைய தேவனோடுள்ள பொருத்தனை என்னன்னுள்ளதை நமக்கு உறுதிப்படுத்தி தரும். நாம் பொருத்தனையோடு ஜெபிக்கும் போது நிச்சயமா அப்ப அந்த ஜெபமும் எப்படி இருக்கணும்னு உள்ள ஒரு அறிவு வேணும். நான் இப்போ ஒரு நபருக்காக ஜெபிக்கிறேன். நான் என்ன சொன்னேன், எல்லாரையும் வாங்கி தாங்கி ஜெபம் பண்ணணும், மற்றவங்களுக்கு துணையா இருந்து நம்ம ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்னேன்.
ஆனா நம்ம எல்லாரும் இந்த வசனத்தை வச்சு ரெண்டு ஜெபம் பண்ணிட்டு ஓடி போயிடுவாங்க. நம்ம வந்திருக்கிறது ஒரு 4 பேர் 5 பேர் இருக்கோம்னு சொன்னா, நான் ஏன் வசனத்தை வச்சு விட்டுட்டு நீ ஜெபிக்கும் போது அந்த ஜெபிக்கிற நேரத்துல ஆண்டவரே இந்த இவன் குடும்பத்துல இல்லை இவருடைய குடும்பத்துல இல்லை இந்த காரியத்துக்காக நீங்க சொன்ன காரியம் இருக்கும், இல்ல கர்த்தர் வெளிப்படுத்தும் காரியம் இருக்கும், அது பின்னாடி நின்று ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஆனா அதே நேரத்துல நான் வேதத்தை உங்களுக்கு தந்ததுனால அந்த வேதம் உங்களுக்குள்ள நிலைத்திருக்கணும் அப்படின்னு உள்ளதுல ஷார்ட்டா விட்டா அதையே பின்பற்றிக்கிட்டே போறோம். அதாவது ஒவ்வொரு ஜெபமும் மற்றவர்களுக்கு துணையா இருக்கணும், தாங்குதலா இருக்கணும். அதுக்கு பதிலு நம்ம ஏதோ அச்சனை பிரதிப்படுத்தணும் அப்படின்னு போற ஜெபம் நிச்சயமா பிரயோஜனப்படாது. அதனால ஜெபம் எப்படி இருக்கணும்ன்றதுதான் இப்ப சொன்னேன். அது தேவனுடைய அழைப்பை உருவாக்கணும், அது விசுவாசத்தை ஏற்படுத்தணும், விசுவாச சாட்சியை உருவாக்கணும். அது அழைக்கப்பட்ட நபர் விசுவாசத்துல ஸ்திரப்பட்டு வரங்களில பிரகாசிக்கணும். இந்த எண்ணங்கள் நம்ம இருதயத்துல இருக்கு. யாருக்கு அந்த எண்ணங்கள் அப்படின்னா, ஜெபத்துல தேவனோடு பொருத்தனை செய்து கொண்டவர்கள். நம்ம ஜெப பொருத்தனை எல்லா இடத்துலயும் பொருத்தனை உண்டு. நம்ம இப்ப எழும்பி இருக்கிறதே ஒரு பொருத்தனையோட தான். அப்ப அந்த பொருத்தனை எப்படிப்பட்டதான் இருக்கணும்னு உள்ள அறிவையும் நாம் சம்பாதித்துக் கொள்வது நல்லது. இதுல 1-2 காரியங்கள். நான் ஜெபம் பண்ண போதெல்லாம் இடைவிடாமல் உங்களை நினைக்கிறதை குறித்து இப்ப நம்ம ஜெபிக்கும் போது எதை குறித்து ஜெபிக்கிறோம் உள்ளது எப்படி? தமது குமாரனுடைய விசுவாசத்தினாலே என் ஆவியோடு நான் சேவிக்கிற தேவன் எனக்கு சாட்சியா இருக்கிறார். ஆண்டவர் எப்படி நமக்கு சாட்சியாவார்? அதாவது நம்ம ஜெபிக்கிற நபருக்கு அந்த வரங்களை கொடுப்பதுனாலதான் அவர் சாட்சி ஆவார். நம்ம ஜெபிக்கிற நபருக்கு விசுவாசம் பெருகுவதை, விசுவாசம் எதனால பெருகும்? அநேகருடைய ஸ்தோத்திரத்தினால விசுவாசம் பெருகும்னு படிச்சிருக்கோம். அப்போ நம்ம இங்க இருந்து ஸ்தோத்திரம் பண்ண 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 மற்றவருடைய விசுவாசம் பெருகும். நீ நம்ம சபையில ஒற்ற ஒருத்தனுக்கு விசுவாசம் பெருகல, ஜெபத்துல இருந்தவனுக்கு விசுவாசமும் இல்லாம ஆனது இல்லாம ஒருத்தனுக்கு ஜெபமும் என்ன செய்யல, விசுவாசம் பெருகவே இல்லை. விசுவாசம் பெருகும் போதுதான் விசுவாசம் நிலைத்து நிற்க முடியும். அது வரங்கள் எல்லாம் நம்ம கொண்டு நடத்தும். இது விசுவாசம். அப்ப நம்ம இங்க சொல்லக்கூடிய காரியம் என்ன? தேவனே என் ஜெபத்துக்கு சாட்சியா இருக்கிறான்னு சொல்றாரு. அதான் நம்ம பொருத்தனையும் ஜெபம்னு. நம்ம செய்கிற பொருத்தனைக்கு சாட்சியா இருப்பதே ஆண்டவர் தான். இல்லாம நம்ம செய்த பொருத்தனைக்கு நம்ம கொடுத்த பணமோ இல்லை நம்ம செய்கிற ஊழியமோ இல்லை நம்ம எழும்பி இருக்கிற இது அல்ல. நம்ம செய்த பொருத்தனைக்கு சாட்சியாக்குகிறது தேவன். சாட்சி அளிப்பது ஏன் பொருத்தனை பண்ணுனா கொண்டிருக்கிறான் அப்படின்ற ஒரு சாட்சி. ஆண்டவர் சாட்சி வைக்கும்போது இப்படி இருக்கும். அந்த விண்ணப்பங்களுக்கு ஆன்சர் பதில் கிடைச்சிட்டு இருக்கும். நம்ம இப்ப எவ்வளவு ஜெபம் பண்ணினாலும் நமக்கு எந்த அப்ப அதுக்கு அர்த்தம் என்னது? பொருத்தனை இல்லாத ஜெபம், போராட்டம் இல்லாத. இந்த ஜெபத்துலயும் நிறைய இருக்கு. போராட்ட ஜெபம் இருக்கு, உபவாச ஜெபம் இருக்கு, தனி ஜெபம் இருக்கு, கூட்டு ஜெபம் இருக்கு. இப்ப இது நம்ம இது கூட்டு ஜெபம், கூடியிருந்து ஜெபிக்கிற ஜெபம் இருக்கு. ஜெபத்திலையும் நிறைய தன்மைகள் இருக்கும். சரி, இப்ப நம்முடைய கூட்டு ஜெபத்துல என்ன நம்ம காண வேண்டும் அப்படின்னு சொன்னா, நம்ம சபையில இன்னும் அழைக்கப்படாதவர்களை வச்சுதான், தெய்வ அழைப்பு இல்லாதவர்கள் ஊழியம் செய்துட்டு இருக்கிறோம். அப்ப தேவ அழைப்பு அவர்களுக்கு உருவாகணும். அடுத்து அவங்களுக்குள்ள விசுவாசத்தின் கீழ்ப்படிதல் உண்டாகணும். அடுத்த விசுவாசத்தால் ஏற்படுகிற கிருபை வரங்கள் உண்டாகணும். அடுத்த விசுவாசத்தினால் அவர்கள் என்ன செய்யணும்? சாட்சி வைக்கிறவர்களா இருக்கணும். இந்த காரியங்கள் நம்ம மனசுல சபையில எத்தனை நாள் ஆயிட்டும் நமக்கு சாட்சி உண்டாகல. அப்ப இந்த காரியங்களை நம்ம மனசுல வச்சு ஆண்டவருடைய சமூகத்துல இந்த நாளிலையும் நம்ம ஒப்பு கொடுப்போம். இதுல அந்த 9வது வசனத்தை பார்க்கும்போது அப்படி அந்த விசுவாச சாட்சி இடைவிடாத ஜெபம் சொல்றதை பற்றி பார்க்கும்போது உண்டாக ஜெபிக்கிற ஜெபம் எப்படி இருக்குன்னா இடைவிடாத ஜெபம். 2 தீமோத்தேயு 1:3 என்ன சொல்றாரு? நான் இரவும் பகலும் இடைவிடாமல் என் ஜெபங்களில உன்னை நினைத்து. அங்க அவர் பவுல் கிட்ட போறாரு. உன் கண்ணீரை ஞாபகம் பண்ணி சந்தோஷத்தால் நிறையும்படிக்கு உன்னை காண வாஞ்சிக்கிறேன். இனி ஜெபம் பண்ணினா மட்டும் போதாது. அந்த ஜெபத்துல அடுத்து பாகன்னது நம்ம ஒரு ஒரு சந்திக்கிறது. இப்ப நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா காணும்போது என்ன செய்யறோம்? கண்டுக்கிட மாட்டோம். அப்படி பார்த்துக்கிட்டு, அதாவது ஜெபம் எப்பவுமே உறவை உருவாக்கும். அந்த காரியத்தை சொல்ல மறந்துட்டு, ஜெபம் எப்பவுமே நம்ம ஒரு ஆளுக்காக ஜெபிக்கிறோம்னு சொன்னா அந்த ஜெபம் என்ன செய்யும்? நமக்குள்ள ஒரு உறவை உருவாக்கும். இன்னைக்கு நம்ம கிட்ட ஜெபம் பண்ண சொல்லுவாங்க, என்ன ஒரு எதுக்கு உறவு உண்டாகுதா? ஜெபம் எப்பவுமே நம்ம எதுக்காக யாருக்காக ஜெபிக்கிறோமோ அவங்களுக்கும் நமக்கும் ஒரு உறவு உண்டாகும். ஆனா இப்ப பாருங்க, அந்த காரியம் அச்சனுக்கு தெரியாம பாத்துக்கிறானா, அந்த காரியம் அச்சன்கிட்ட சொல்லவே கூடாது இப்படின்றெல்லாம் தான் நம்ம ஜெபிக்கிற கூட்டத்துல உள்ளவங்களுடைய மனத்தை அந்த என்ன சொல்றது, மனநிலை. அப்படிப்பட்டவங்களுக்கு நீ ஜெபம் பண்ணி ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? அப்போ ஜெபிக்கிறவங்களுக்குள்ள அந்த ஜெபிக்கிறவன் எப்படி இருக்கும், இந்த ஜெபங்கள் எப்படி இருக்கணும்னு சொன்னா இப்படிதான் இருக்கணும். கடைசி அது அவர்களுக்குள்ள ஒரு உறவு நிறைந்த ஒரு அனுபவம் இருக்கணும். அந்த உறவு இல்லை அப்படின்னு வைங்க, அந்த உறவு நமக்குள்ள வரல அப்படின்னு, உறவு நமக்குள்ள ஏற்படலை அப்படின்னு சொன்னா அந்த ஜெபத்துல அர்த்தமும் இல்லை. ஜெபிக்கிறவங்கன்னா உறவுகள் உருவாகணும். என்ன ஜெபம் பண்ணுனா ஜெபிக்கால தன்னை பெரிய பரிசுத்தமா நினைச்சுக்கிட்டு சபையில வாரவங்க மற்றவங்களோட என்னது, நான் சபைக்காகவும் ஜெபம் பண்ணியிருக்கிறேன், அந்த ஜனத்துக்காகவும் ஜெபம் பண்ணியிருக்கிறேன். ஆனா வாரவங்கள்ட்ட நமக்குள்ள என்ன இருக்காது, உறவே இருக்காது. அந்த உறவுன்னு சொல்லும்போது பகிர்தல், பங்கு வைக்கிறது, அவங்க நம்ம என்னதோ ஜெபம் பண்ணணும்னு நம்ம சம்திங் ஹை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு யாருக்கு வேண்டி நம்ம ஜெபம் பண்ணி ஊழியம் செய்கிறோமோ அவங்க முன்னாடி நம்மளை வேறு திருத்தி ஒரு பெரிய ஒரு இது போல நடிச்சோம்னா your prayer, your time, everything is waste. அவ்வளோதான். ப்ரேயர் எப்பவுமே உறவை உருவாக்குவதற்கு தான் ஜெபிக்கிறோம். வரங்கள் அங்கே உண்டானா இங்கே உறவு உண்டாகும், இங்கே உறவு உண்டானா அங்கே வரங்கள் உண்டாகும். இன்னைக்கு உறவும் இல்லை, வரங்களும் இல்லை, ஒண்ணுமே இல்லை. வேதத்தை ஆராயும் போது அந்த ரகசியமே தெரியும். நம்ம எந்த சமயத்திலையும், அடுத்த கடைசி எபேசியர் 6:18 நிறுத்துறேன், எந்த சமயத்திலையும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியிலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடு சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலும் விழித்திருங்கள். அப்ப எப்படி ஜெபம் பண்ணணும்? ஜெபம் எது? அதாவது எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணணும். அதுல விண்ணப்பங்களோடும் ஆவியில நிறைந்த, இதுக்கெல்லாம் காரணம் நான் ஏற்கனவே எப்பவும் படிப்பிக்கிறதா, ஆவியில நிறைந்த ஜெபம் இல்லை, அறிவுலையும் புத்தியிலையும். இப்ப நம்ம எலும்புக்கு முன்னாடி ஆவியானவர் நம்மளை எழுப்பி இந்த அறிவுகளை நமக்கு தந்திருந்தால் நம்ம நிச்சயமா நினைச்சிருப்போம். இப்ப ஜெபம் பண்ண சொல்லுவாங்க, ஐயா எங்களுக்காக ஜெபம் பண்ணிடுறேன், காரியம் முடிஞ்சது, அவன் வேலையை பார்த்து நீ போ, என் வேலையை பார்த்து நான் போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு காரணம் வந்து, அதனால அந்த ஆவியில உள்ள ஜெபம் எப்பவுமே உறவு தான் உருவாக்கும். நீ ஜெபம் பண்ணுன ஒருத்தன் நல்லானா அப்படின்னு சொன்னா அவனுக்கும் உங்களுக்கும் உறவு இருக்கும்.
ஆனா நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டு ஜெபம் பண்ணுங்க ரொம்ப சந்தோஷம், அவ்வளவுதான். அங்க உறவு உள்ள ஒண்ணு உருவாகவே உருவாகாது. அப்ப ஜெபமும் செயல்படவே செயல்படாது, வரங்கள் வரவே வராது, தேவ கிருபையில நிறையவே முடியாது, சாட்சியில வளரவே முடியாது. அதனால இந்த அனுபவங்களை மனசுக்குள்ள வச்சு இனி வரும் நாட்கள்லையாவது நம்ம ஜெப ஜீவிதத்தை திருத்திக் கொள்ள முயற்சிப்போம். இப்ப ஜெபக்குழுவில் இருக்கிறவங்க இதுல 3 4 எல்லாம் இப்ப சாந்திக்கிட்ட இடையில ஒரு ஆள் சொல்லணும். அதாவது நமக்கு எவ்வளவு முடியலைங்கனால சாத்தான எதிர்த்து போராடுங்கன்னா நம்ம அந்த வாயை திறந்துருக்கணும். அதாவது நம் சாத்தானை எதிர்த்து தான் நம்ம போராடணும். இல்லை சாத்தானுக்கு துணை நின்றுக்கிட்டு போராடக்கூடாது. நம்ம பலவீனத்தை சாத்தானுக்கு சொல்லவே கூடாது, காட்டவும் கூடாது. எதிர்த்து போராடுகிற ஜபங்கள், அதான் போராட்ட ஜபம்னா அந்த பகுதியை பார்த்துருக்கலாம். ஓகே, இப்ப வந்து ஜபம் எதற்காக எப்படிப்பட்டதா இருக்கணும், அதுதான் இப்ப சொன்னது. நான் ஜெபம் எதுக்காக? தெய்வ அழைப்பை பெற்றுக்கொள்ள, விசுவாசத்தை அடைய, விசுவாசத்துல பெருக, விசுவாச சாட்சி உண்டாக. அடுத்தது என்னது? விசுவாச கிருபையின் மூலம் சாட்சி உண்டாகணும். அடுத்தது நிலைத்திருந்து வரங்களில வரங்கள் நமக்குள்ள உருவாகணும். சாத்தானை எதிர்க்கிற வரம் நமக்கு உருவாகணும். அதுக்காக தான் நம்ம ஜெபிக்கணும். இனி ஜெபம் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அது ஆவியில நிறைந்து ஜெபிக்கும் போது அந்த ஜெப வாழ்வு மற்றவர்களை ஒரு உறவுகளை ஏற்படுத்தும். ஆனா இது ஒரு காரியத்துக்கு மட்டும் ஜெபம் பண்ண ஓடிடுவான். அந்த காரியத்துக்கு மட்டும் ஜெபம் பண்ணுங்க. இப்ப உறவு இல்லாம ஒரு ஆளுக்கு நீங்க எவ்வளவுதான் ஜெபம் பண்ணுங்க, அர்த்தமே கிடையாது. இப்ப நேற்று தான் சொல்றாங்களா, அந்த பையனுக்கு ஜெபம் பண்ண சொல்றாங்க, அவனுக்கு இவனுக்கு என்ன உறவு இருக்கு, அவன் என்ன புரிதல் இருக்கு, அவன் எப்படிப்பட்டவன் என்னது, அவன் கண்டா சீ நாயன்னு சொல்லிட்டு போறான். அப்ப எப்படி அங்க உறவு உண்டாகும்? அந்த உறவு இல்லாத ஒருத்தனுக்காக நடந்துகிட்டு நம்ம இடந்து ஜெபிக்கிறதுன்னு ஒன்றும் அர்த்தம் இருக்காது நமக்குள்ள. அதாவது அவன் யாரு தெய்வ அழைப்பை பெற்றுக்கொள்ள ஜெபிக்கலாம். அடுத்தது அவனுக்கு இப்ப இருக்கக்கூடிய காரியம் மட்டும் நல்லாகணும்னு ஜெபிச்சுட்டு ஒரு அர்த்தமும் கிடையாது. இப்ப அவனுடைய வியாதியிலிருந்து விடுதலைக்கு வேண்டி மட்டும் நம்ம ஜெபம் பண்ணி ஒரு தேவனுடைய அழைப்பு பெற்றாலே கதையெல்லாம் தீர்ந்து. அப்ப தெய்வ அழைப்புக்காக நம்ம ஜெபிக்கலாம், விசுவாசம் உண்டாக ஜெபிக்கலாம், விசுவாசம் சாட்சி அடைய கிருபையினால விசுவாச சாட்சி உண்டாக ஜெபிக்கலாம். ஆனா அவன் இப்ப வந்து அதுக்கு முடியாது. அவனுக்கு ஒற்று காரியம் தான், ஆண்டோடைய அழைப்பு உண்டா அப்படின்றத அறிந்து கொள்ளதான் நம்ம ஜெபிக்க முடியும். அதுக்கு அடுத்தது என்ன உண்டா இருக்கு? அடுத்தது நிலைத்திருந்து வரங்களை பெற்றுக்கொள்ள பெற்றோர் அவர்கள் ஜெபத்தை விசுவாசத்துல நிலைத்திருக்கிறவர்கள் வரங்கள் உள்ளவர்களாய் மாறணும்னு நம்ம ஜெபிக்கலாம். அதனால நம்ம எதுக்காக ஜெபிக்கிறோம், எப்படி ஜெபிக்கிறோம், யாருக்காக ஜெபிக்கிறோம் அப்படின்ற உணர்வு நம்ம மனசுல இருக்கும். ஏதோ வசனத்தை வச்சு ரெண்டு காரியத்தை சொல்லிட்டேன், ஓகே ரைட், என்னுடைய ப்ரேயர் ஓவர், 4.5 வருஷமா எந்த பிரயோஜனமும் இல்லாம இருந்துகிட்டே இருக்கும். எப்போ கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு இந்த தேசத்துல அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்கு அவருடைய அழைப்பு உண்டாகும் என்ற பாரத்தோடு ஜெபிக்க கர்த்தர் நமக்கும் உதவி செய்வாராக. ஆமென்.